பிரான்சில் இந்த வருடம் முதல் சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை. பிரான்சில் அதிகரித்து வரும் சிறுவர் துஷ்பிரயோகம், சமூக சீரழிவு காரணமாக சிறுவர்களை பாதுகாக்கின்ற அமைப்புகள் திடீர் நடவடிக்கை எடுத்து அரசுக்கு இதனை அறிவித்துள்ளனர். சிறுவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களின் நலனை பேண வேண்டும் என்பதற்காகவும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதே சிறுவர்கள் பார்ப்பதை தடை செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் வலுப்பெற்ற நிலையில், அவர்களை சமூகத்தில் இருந்து அந்நியப்படுத்தும் சமூக ஊடகங்களை தடை செய்ய வேண்டும் என்ற நிபந்தனையின் கீழ் அரசு சிறுவர்கள் பயன்படுத்தும் கைபேசிகளை, சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கான தடை உத்தரவை அரசு வர்த்தக மாலையில் அறிவித்துள்ளது. பிரான்சில் உள்ள சிறுவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை கண்காணிப்பதற்கான புதிய தொழில்நுட்ப கட்டமைப்பை ஏற்படுத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான முயற்சியில் பிரான்ஸ் அரசு ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.